தமிழகத்தில் pawankalyan ஒரு சில மாவட்டங்களில் காலியாகும் திமுக, உளவுத்துறை கொடுத்த ஷாக். சனாதனத்தை எதிர்த்த udhayanithi யை மறைமுகமாக விமர்சித்த ஆந்திர துணை முதல்வர் pawankalyan எம்ஜிஆரை புகழ்ந்து அதிமுகவுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பது தமிழகத்தில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஆந்திராவின் துணை முதல்வராக இருப்பவர் pawankalyan. பிரபல நடிகர் மெகா ஸ்டார் சிரஞ்சீவியின் சகோதரர். சினிமாவில் அதிரடியாக கலக்கிய pawankalyan அரசியலிலும் கால் பதித்து நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு ஆந்திர துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார். ஆந்திராவில் சனாதனத்தை ஆதரித்தும் அதற்காக குரல் எழுப்பியும் வரும் பவன் கல்யாணை பற்றிய பேச்சுக்கள் தமிழகத்திலும் ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. திருப்பதி லட்டு தொடர்பாக சமீபத்தில் எழுந்த சர்ச்சைக்காக pawankalyan விரதமிருந்து வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசக்கூடாது என்றும் கூறி வருகிறார். திருப்பதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய pawankalyan, சனாதன தர்மத்தை அழிக்கப் போவதாக சிலர் சொல்கிறார்கள். உண்மையில் சனாதனத்தை யார் அழிக்க நினைக்கிறார்களோ அவர்கள்தான் அழிந்து போவார்கள் என்று udhayanithi ஸ்டாலின் மீது விமர்சனத்தை முன்வைத்தார். இதையடுத்து தமிழ்நாடு துணை முதல்வர் வெஸ் ஆந்திர துணை முதல்வர் என்று சமூக வலைதளங்களில் விவாதம் நடத்தி வருகின்றனர். pawankalyan மீது திமுகவினரும் திமுக மற்றும் udhayanithi மீது pawankalyan ஆதரவாளர்களும் மாறி மாறி விமர்சனம் செய்து கொண்டு வருகின்றனர். pawankalyan udhayanithi என்ற பெயரை உச்சரிக்காமல் மறைமுகமாக அனைவர் முன்னிலையில் எச்சரித்துள்ளது நன்றாக தெரிந்தது. pawankalyan எச்சரிக்கை குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது வெயிட் அண்ட் சி என்று துணை முதல்வர் udhayanithi பதிலளித்து தப்பிவிட்டார். தமிழ் முன்னணி செய்தி தொலைக்காட்சிகளில் கூட பவன் கல்யாணின் பேட்டி ஒளிபரப்பாகி தமிழக அரசியலிலும் எதிரொலித்தது. இந்த நிலையில் அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் குறித்து pawankalyan தன் எக்ஸ் தளத்தில் பாராட்டி பதிவு போட்டிருந்தார். சனாதன ஆதரவு, பின்னர் udhayanithi க்கு எச்சரிக்கை, தற்போது அதிமுகவுக்கு நேரடி ஆதரவு என pawankalyan தனது அரசியல் நடவடிக்கையை தமிழகத்தில் தொடங்கி இருக்கிறார். தமிழகத்தில் பாஜகவை இன்னமும் எதிர்த்து வரும் கட்சி திமுக. இன்னும் சொல்ல போனால் கொள்கை முழக்கத்துடன் தமது எதிர்ப்பை திமுக செய்து வருகிறது. திமுகவின் சனாதன எதிர்ப்பை பொறுக்க முடியாமல் தான் udhayanithi க்கு வார்னிங் கொடுத்தார் pawankalyan. அதற்கு திமுக IT wing Pawan கல்யாணை ஏகத்துக்கும் விமர்சனம் செய்தது. இங்குதான் திமுகவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் தெலுங்கு பேசும் மக்கள் 7 முதல் 8% பேர் உள்ளனர். அவர்களின் பெரும்பாலான ஓட்டுகள் திமுகவிற்கே சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் திருப்பதி லட்டு விவகாரத்தில் திமுக ஆதரவாளர்கள் இந்துக்களை ட்ரோல் செய்தார்கள். இது இந்து மக்களிடையே மட்டுமின்றி தெலுங்கு பேசும் மக்களை பெரிதும் புண்படுத்தி இருக்கிறது. இது குறித்து திமுகவின் தெலுங்கு பேசும் அமைச்சரிடம் முறையிட்டுள்ளார்கள்.
அவர் தலைமைக்கு கொண்டு சென்றுள்ளார். ஆனால் தலைமை அதை கண்டுகொள்ளவில்லையா? துணை முதல்வரிடம் பேசிக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டதா? இந்த நிலையில் பவன் கல்யாணின் தமிழக அரசியல் என்ட்ரி தெலுங்கு பேசும் மக்களிடையே ஒரு பேசு பொருளாக உருமாறியிருக்கிறது. தெலுங்கு பேசும் திமுக முக்கிய தலைவர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை ஜனசேன கட்சியில் விரைவில் இணைந்து தமிழகத்தில் தெலுங்கு பேசும் மக்களை ஒன்றிணைக்க வேலைகள் நடந்து வருகிறதா? அது மட்டுமின்றி மத்தியிலும் ஆளும் பாஜகவுடன் pawankalyan இணக்கமாக இருப்பதால் முக்கிய வாரியங்களை பெறவும் பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதா? இது திமுக தரப்புக்கு பெரும் அதிர்ச்சியை தந்துள்ளது. ஆந்திராவை ஒட்டியிருக்கும் தமிழக மாவட்டங்களில் திமுகவின் கூடாரம் விரைவில் காலியாக உள்ளது. ஒற்றை லட்டு ஒரு கட்சிக்கு முடிவுரை எழுத தொடங்கிவிட்டது என உளவுத்துறை திமுக மேலிடத்திற்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.